ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். வருகிற 29/1/2025 புதன்கிழமை அன்று அமாவாசை வருது. அதுவும் தை அமாவாசை. அன்றைய நாளில் நம்முடைய கடன் தீர்வதற்கும் பணம் பெருகுவதற்கும் ஒரு எளிமையான ஒரு பரிகாரத்தை தான் பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி தை அமாவாசை தர்ப்பணம் எப்போ கொடுக்கறது, விரத முறை, அதை பற்றின முழு விளக்கத்தையும் முதல்ல நம்ம பார்த்துடலாம். ஒரு ஆண்டின் 3 அமாவாசை சிறப்பு வாய்ந்தது. புரட்டாசி அமாவாசை, ஆடி அமாவாசை, தை அமாவாசை மிகவும் சிறப்பானது. அதுவும் தை அமாவாசைங்கிறது தேவர்களுக்கான விடியற்காலை நேரம். இதன் காரணமாக முன்னோர்களை வழிபடுறதுக்கு உகந்த நேரமாக இது சொல்லப்படுது. ஒரு ஆன்மா அடுத்த பிறவி எடுக்கும் வரை அவங்களோட சந்ததியினர் செய்யக்கூடிய வழிபாடுகள் அனைத்தும் பலனாக கிடைக்கிறது அப்படின்னும் ஆன்மீக வல்லுநர்கள் சொல்கிறாங்க. இந்த ஆண்டில் ஜனவரி 29ஆம் தேதி தை அமாவாசை வருது. அதுவும் 28ஆம் தேதி இரவு 8 மணிக்கு 8:10க்கு இந்த அமாவாசை பிறக்குது. 29ஆம் தேதி இரவு 7:21 வரைக்கும் இந்த அமாவாசை நேரம் இருக்குது. ஆனால் 29ஆம் தேதி காலை 6 மணிலேருந்து 7:20க்குள்ளே நம்ம முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கலாம். அந்த நேரத்தை தவற விட்டீங்க அப்படின்னா காலையில் 9 மணிலேருந்து 11:55 வரைக்கும் தர்ப்பணம் கொடுக்கலாம். தை அமாவாசையோட திருவோண நட்சத்திரமும் சேர்ந்து வருது. 29ஆம் தேதி காலை 9:21க்கு திருவோண நட்சத்திரம் வருது. இது ரொம்பவே விசேஷமானதும் கூட. அது மட்டும் இல்லாமல் நம்ம முன்னோர்களுக்கு படையல் போடுறோம் இல்லையா, அந்த நேரம் மதியம் 1:30லேருந்து 2 மணி வரைக்கும் சொல்லப்பட்டிருக்கு. மாலை நேரத்தில் நம்ம விளக்கேற்றி வழிபடுவதற்கான நேரம் பார்த்திங்கன்னா 6 மணிலேருந்து 7 மணி வரைக்கும் உகந்த நேரம். இந்த குறிப்பிட்ட நேரத்தில் நம்ம இந்த ஒரு விஷயத்தெல்லாம் நம்ம செய்யலாம். கோவில் நீர்நிலைகள்லாம் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கலாம். தர்ப்பணம் செஞ்சதுக்கு அப்புறம் நிச்சயமாக அன்னதானம் செய்யணும். அதுக்கப்புறம் மாலை நேரத்தில் கோவிலுக்கு போய் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றுவது சிறப்பான பலன்களை நமக்கு கொடுக்கும். கோவிலுக்கு போக முடியலைனாலும் வீட்டில் இருந்தபடியே நம்ம விளக்கேற்றலாம். தை அமாவாசை அன்னைக்கு காலையில் தர்ப்பணம் கொடுப்பதும், மதிய நேரம் படையல் வைத்து காக்கைக்கு சாப்பாடு வைக்கிறது, மாலையில் விளக்கேற்றி வழிபாடு செய்வது, இதெல்லாம் கட்டாயம் நம்ம கடைபிடிக்கணும். மறக்காமல் தை அமாவாசையில் இதெல்லாம் செய்யுங்க. அமாவாசை தினத்தன்னைக்கு ஒரு கொட்டாஞ்சி எடுத்துக்கோங்க. அந்த கொட்டாஞ்சி நல்லா தேங்காய் எல்லாத்தையும் எடுத்துட்டு சுத்தம் பண்ணிடுங்க அந்த கொட்டாஞ்சை. அதை நம்ம ஹாலில் ஒரு சின்ன கிண்ணம் எடுத்துக்கோங்க. அதன் மேலே இந்த கொட்டாஞ்சை வைங்க. ஒரு ஸ்பூன் கருப்பு எள், அதில் ஒரு ரூபாய் காசு, அதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி அளவு கல்லுப்பு. இந்த கல்லுப்புக்கு மேலே 2 ஏலக்காய், 2 கிராம்பு, ஒரு அன்னாசிப்பூ. இதை அப்படியே அழகாக அடுக்கி ஹாலில் நீங்கள் வச்சுருங்க. கொட்டாங்குச்சி எப்பொழுதுமே உங்களுக்கு பாசிட்டிவ் எனர்ஜியை கொடுத்துக்கிட்டே இருக்கும். வீட்டில் மன நிம்மதியை கொடுக்கும். சண்டை சச்சரவுலாம் வரத்துக்கு வாய்ப்பே இருக்காதுங்க. அந்த அளவுக்கு ஒரு எனர்ஜியை நமக்கு நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியை கொடுத்துக்கிட்டே இருக்கும். கல்லுப்பு எப்போதுமே எதிர்மறை ஆற்றலை ஈர்த்துக்கொள்ளும் அப்படின்னு சொல்லுவாங்க. கல்லுப்பு பரிகாரத்தை நம்ம இன்னும் கொஞ்சம் பலப்படுத்தி செஞ்சிட்ருக்கோம், அவ்வளோதான். இதில் வைக்கக்கூடிய ஒருவா நாணயம் வந்து நம்ம குலதெய்வத்தை நினைத்து நம்ம இந்த ஒருவா நாணயத்தை வைக்கணும். மகாலட்சுமியே அம்சமாக சொல்லப்படுறது உப்பு, கல்லுப்பு. கிராம்பு, ஏலக்காய், அன்னாசி பூ இந்த மூன்று பொருட்களுமே பணத்தை ஈர்க்கக்கூடிய சக்தி உண்டு. எதிர்மறை ஆற்றலை அழிக்கக்கூடிய சக்தியும் உண்டு. அதனால் இந்த பொருட்கள் எல்லாம் சேர்ந்து கொட்டாஞ்சியில் இருக்கும் பொழுது நமக்கு நல்ல ஒரு ஆற்றலை வெளிப்படுத்திக்கிட்டே இருக்கும். இந்த பொருட்களை எல்லாமே நீங்கள் வந்து இப்போ அமாவாசையில் வைக்கிறீங்க அப்படின்னாக்கா பௌர்ணமியில் நீங்கள் மாற்றிடலாம். கல்லுப்பு வந்து கரைஞ்சி போயிடும், இல்லைன்னா தண்ணியில் கரைச்சி விட்டுருங்க. மற்ற பொருட்களை கால்படாத இடத்துல போட்டுருங்க. ஒரு ரூபாய் காசை வந்து நீங்கள் வேறு ஏதாவது ஒரு நல்ல சுப செலவு பயன்படுத்துகிறீங்க, இல்லை குலதெய்வத்துக்கு போகிறீங்கன்னா அந்த காசோடு சேர்த்து இந்த ஒரு ரூபாயை பயன்படுத்திக்கலாம். அதுக்கப்புறம் நீங்கள் திரும்பி 15 நாளைக்கு அப்புறம், அதாவது அமாவாசை, இந்த அமாவாசைக்கு நீங்கள் இதை பயன்படுத்தினீங்கன்னா பௌர்ணமிக்கு இதே போல் நீங்கள் செய்யுங்க. ஒரு 15 நாளைக்கு ஒரு தடவை இதை நீங்கள் செஞ்சுக்கிட்டு வரலாம். வீட்டில் பணம் வராமல் தடுக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல்கள் இருக்குது இல்லையா, அதை அந்த நெகட்டிவ் எனர்ஜியை இது உடைச்சிடும். இந்த பரிகாரத்தை செஞ்சு முடிச்சுட்டு என்னை விட்டு கஷ்டம் போக மாட்டேங்குது, நான் மட்டும்தான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன், என்னை சுற்றி இருக்கிறவங்க எல்லாரும் நல்லா இருக்காங்க, சந்தோஷமாக இருக்காங்க, என் கையில் பணம் வரவே மாட்டேதுன்னு நெகட்டிவாக பேசிகிட்டு இருக்காதிங்க. அப்போ இதை செஞ்சுட்டு அதை பேசுறதுனால எந்த பரிகாரமும் நமக்கு பிரயோஜனமாக இருக்காது. இந்த பரிகாரத்தை செய்கிறது, பரிகாரத்தை செஞ்சிட்டோம், இனி நமக்கு நல்லது தான் நடக்கும், நிறைய பணம் வரும், நிறைய சொத்து வரும், ஏதாவது ஒரு வழியில் நம்ம வாழ்க்கை முன்னேறும் அப்படின்னு பாசிட்டிவாக நீங்கள் வந்து திங்க் பண்ணிக்கிட்டே இருங்க. முன்னேறத்துக்கான நிறைய நிறைய முயற்சி செய்யுங்க. உங்களுக்கு வாழ்க்கையில் அடுத்தடுத்து நடக்க போகும் நல்லதை விரல் விட்டு எண்ண முடியாது, அந்த அளவுக்கு உங்களுக்கு நல்லது நடக்கும். சந்தோஷமாக இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யுங்க. அனைத்து நன்மைகளும் உங்களை தேடி வரும். கட்டாயம் பண வரவில் ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம் தெரியும், கடன் பிரச்சனையும் தீரும். இதை ரெகுலராக நீங்கள் செஞ்சுட்டு வாங்க. நிச்சயமாக உங்களுடைய எண்ணம் உங்கள் வாழ்க்கையை மாற்றும். உங்கள் எண்ணம் தாங்க, நம்மளுடைய எண்ணம் தான் நம்முடைய வாழ்க்கையை நிர்ணயிக்கிறது. அதனால் நம்மளுடைய எண்ணம் தூய்மையாக இருக்கணும். பரிகாரத்தை செய்யுங்க, நல்ல பலன் கிடைக்கும். நிச்சயம் இந்த ஒரு தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். நன்றி.